ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தில பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ரிஷப ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். கிரகப்பெயர்ச்சிகள் வந்தா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஆர்வமா அந்த ராசி பலனை முதல்ல ஓப்பன் பண்ணி பார்க்கிறவங்க ரிஷப ராசியை சார்ந்தவங்களாக தான் அதிகமாக காணப்படுறாங்க. இந்த யூடியூப் வியூவர்ஸ்ல கூட ரிஷபராசியை சார்ந்த பக்த கோடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கோடிகள் இவருடைய வியூவர்ஸ் அதிகமாக காணப்படுறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தின் மேல் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம். அடுத்ததா நமக்கு நல்ல காலம் எப்ப வரும்? உங்களுக்கு நல்ல காலம் வந்துடுத்து, கவலைப்படாதீங்க. லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை நோக்கி வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரப்போறது. ஆனால் இந்த ராகு கேதுவனுடைய அமைப்புகள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குமா? தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் பயணிக்கிறார். சதுர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4வது ஸ்தானத்தை நோக்கி கேது பகவான் பயணிக்கிறார். அப்ப இந்த ராகு கேதுவினுடைய இயக்கங்களை மட்டும் நம்ம சிந்தனை பண்ணினோம்னா நீங்க எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராசி பலனுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஸ்தானத்தை நோக்கி அவர் பயணிக்கிறாரோ அந்த ஸ்தானத்துல கொஞ்சம் கேர் எடுத்தீங்கன்னா போறோம். அப்ப தசமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நான் 10வது ஸ்தானத்திற்கு தசமஸ்தானம் அப்படின்னு பெயர், தொழில் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சிந்திக்கலாம். அப்ப ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடம் ஆஃபீஸா இருக்கட்டும், நீங்க எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அங்க எச்சரிக்கையா இருக்கும். நீங்க ஓனா பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த இடத்துல எச்சரிக்கையா இருக்கும். யாரையும் நம்பாதீங்க.
சில பேர் ஆஃபீஸும் வீடும் ஒன்றா இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். யார்ட்டையும் எந்த ரகசியங்களையும் பகிர்ந்துக்காதீங்க. சில பேர் இருப்பாங்க, இது ரொம்ப ரகசியம் உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. உங்க மனசை விட்டு ஒரு தகவல் வெளியில வந்துடுத்துனாலே அது ரகசியம் கிடையாது. தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் போது ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ முதலீடுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். இன்னைக்கு இவ்வளோ ரூபா கொடுத்தா இவ்வளோ ரூபா கொடுக்குறேன், இதெல்லாம் நம்பாதீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டான். அதனால எந்த விதமான விஷயங்கள்லையும் முதலீடுகளை தவிர்க்கணும். முகம் தெரியாத மனிதர்கள்ட்ட கேஷ் கொடுக்காதீங்கோ. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்கோங்கோ. சதுஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் நன்னா படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே போல இளைஞர்கள் நமக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு உட்கார்ந்துருக்க கூடாது. லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை நோக்கி வரப்போறார். நீங்க முயற்சி பண்ணா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போல சில பக்தர்கள்லாம் இருக்காங்க, எனக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்தா தான் நான் போவேன் அப்படின்னு இருப்பாங்க. அந்த சமயத்துல உங்களுடைய சர்வீஸ் பாதகம் ஏற்படும். ஒரு விஷயத்தை, ஒரு ரகசியத்தை, ஒரு சூக்ஷ்மத்தை உங்கள்கிட்ட சொல்றேன். கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். பிரதிகூலமாக இருக்கும்போது கூடுதல் உழைப்பை கொடுத்தாலும் அனுபவம் உங்களுக்கு அக்குமுலேட் ஆயின்னு இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னாகும், ஃபியூச்சர்ல உங்களுக்கு கெயினை கொடுத்துரும். அதனால உங்களது கடமைகள்ல கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்கணும். ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். சில பேர்லாம் இருக்காங்க, ஆங்கில புத்தாண்டு முதல் நான் வாக்கிங் ஆரம்பிக்கிறேன்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு வாரம் நடப்பாங்க, அதுக்கப்புறம் தமிழ் புத்தாண்டு முதல் ஆரம்பிக்கிறேன்பாங்க, தெலுங்கு புத்தாண்டு முதல் ஆரம்பிக்கிறேன்பாங்க. இப்படியே இந்த வாக்கிங்கை நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு தள்ளி போடுவாங்க. அந்த வாக்கிங் போனோம், எந்த விதமான ரெசல்யூஷனாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய காலம் இந்த காலங்கள் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. குறிப்பா நீங்க ஆஃபீஸ் போகும்போது வரும்போது யாரையும் நம்ப வேண்டாம். ஆஃபீஸ்ல இருக்கிற வாழ்கிட்ட அரசியல் பேச வேண்டாம். இவைகளெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு அருமையான ரகசியம் ஒன்று சொல்லி கொடுக்குறேன். நீங்க வீட்டில் சாம்பிராணி போடும்போது அதுல கொஞ்சோண்டு கடுகை கலந்துக்கோங்க.
இது ஒரு ட்ரமாண்டஸான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இது என்ன சாமி, இது கடுகு மிளகு என்னென்னமோலாம் எல்லாரும் சொல்றாங்க, நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ராகு பகவானுக்கு கடுகு தூபம் அப்படிங்கிறது காணப்படுறது. குருஜி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஆதாரங்கள் காணப்படுறது. நீங்க வீட்டில் சாம்பிராணி போடும் பொழுது அதில் கொஞ்சோண்டு கடுகை கலந்து தூபம் போட்டு பாருங்களேன், உங்களுக்கு இடையூறுகள் வராது, உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் விலகும், அபரிமிதமான அனுகூலங்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பெறுவதற்கு மௌனத்தை பின்பற்றுவது, ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திப்பது, துர்க்கை அம்பிகை வழிபாடு செய்வது, ஒரு முறை பட்டீஸ்வரம் சென்று வழிபடுவது, அபயராகு அனுகிரக கேதுக்கு நடக்கக்கூடிய ஹோம பூஜைகளில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை சங்கல்பம் செய்து பிரசாதம் பெறுவது, அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அபய ரக்ஷாவை வாங்கி அணிந்து கொள்வது, 1.5 ஆண்டு காலங்கள் பலன் கொடுக்கக்கூடிய வகைகளில் இந்த ரட்சையானது அமைக்கப்பட்டிருக்கு. அதனால அபயராகு அனுகிரக கேதுவனுடைய சர்ப யோக ரக்ஷா நம்ம அபயராகு அனுகிரக கேதுவனுடைய திருவடிகளில் வச்சு ஜபம் செய்து வழங்கக்கூடிய அருமையான ஒரு திரவியம். சில பக்தர்கள் அதை வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து இப்பவே புக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. குருஜி, இது நான் 1.5 ஆண்டு காலத்துக்கு முன்பாக உங்க சன்னதியில வாங்கினது, எங்களுக்கு இந்த 1.5 ஆண்டு காலம் நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது, அதனால எங்களுக்கு இது தேவை அப்படிங்கிறத முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் நீங்களும் அபயராகு அனுகிரக கேதுவினுடைய பூஜையில சங்கல்பம் செய்து அருள் பிரசாதத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம் அன்ன பிரசாதத்தோடு அபய ராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 830005449 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.